ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதியோட பசங்கள்லேருந்து எல்லாரையும் பாட்டிலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் புதுசாக வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆதி வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் திடீர்னு வந்து நீங்கள் எனக்காக வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இது என்னோடய ஐடியாவே கிடையாது, இது எல்லாமே வந்து நம்ம மித்ரா தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க உங்களுக்காக அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் வந்து பாட்டி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஓஹோ இதெல்லாம் இவளோட வேலையா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா ஆதி நம்ம தான் வந்து அந்த வீட்டில் உங்க இருக்கிறப்பே ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோமே, எதுக்காக இங்கே புது வீடு அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்குன்னு சுதந்திரம் வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே என்ன நீங்கள் பசங்க கூட வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம் மித்ராவை. அடேங்கப்பா என்னங்க எங்கள் மேலே வந்து உங்களுக்கு என்ன அவ்வளோ அன்பு பாசம் இவ்வளோவா, நான் நினச்சி கூட பார்க்கல, பல கோடி ரூபாய் காசு கொடுத்து எனக்காக வாங்கி கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, யார் வந்து உனக்காக வாங்கி கொடுத்தா, எப்போ பார்த்தாலும் நீ வந்து ஆதி கூட கூடவே வந்து உன் பசங்களோட வந்து ரொம்ப வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க, இப்போ என்னால் வந்து ஆதி கூட வந்து நெருங்கி பழகவே முடியல, அதுக்காக தான் நான் உனக்கு இந்த வீடு வாங்கி கொடுத்துருக்கேன் தவிர மற்றபடி வேறு எதுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாரதி வந்து கேட்குறாங்க, மேடம் ஏதோ மனசில் நினைக்கிறீங்க, அதை எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, பாரதி நீ உன் பசங்களோட வந்து சந்தோஷமாக இருந்தேன்னா எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா மேடம் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை பார்த்துக்கிட்டு மித்ராவை வந்து கரெக்டாக கேட்குறாங்க, இனிமேல் என் குடும்பம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், மொதல் வேலையாக ஒன்று இங்கே வந்து விட்டுட்டு போனாலே வந்து நானும் ஆதியும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆதி கிளம்பி போகலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் ஒரே ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு அப்படின்னு. என்ன பாரதி அப்படிங்கிறப்ப, இல்லை என் மேலே வந்து இவ்வளோ அன்பு பாசத்தோடு வந்து இவ்வளோ விஷயங்கள் செய்கிறீங்களே, ஆதினா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்டப்ப, ஏன் பாரதி இப்படி திடீர்னு கேட்குறீங்க, ஆதி தான் என்னுடைய உலகமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அவரோட உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை புரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட தெளிவாக என்ன மேடம் சொல்ல முடியும், ஆதிக்கு எங்களை பிடிக்குங்கிறனால எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு நேருக்கு நேராக கேட்டோன்னே, இவ என்ன வந்து முன்னாடி மாதிரி குதர்க்கமாக வந்து உள்ளே ஒன்று வச்சு வெளியில் பொடி வச்சு பேசுகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப மித்ரா தடுமாறுறாங்க, பதில் சொல்ல முடியாமல். என்ன பாரதி அவ்வளோ தூரம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே பேசாமல் இருக்கியே அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா கிளம்புறாங்க வீட்டுக்கு ஆதியை அழைச்சிட்டு. உடனே டக்குன்னு வந்து இந்த பக்கம் ஆதித்யா வந்து, அப்பா எங்கே போகிறீங்க எங்களை விட்டுட்டு, நீங்கள் நம்ம வீடு புது வீடு வாங்கியிருக்கோன்னா நம்ம இங்கே தானே இருக்கணும், நீங்கள் அதை விட்டுட்டு எதுக்காக நீங்கள் வந்து அவங்க கூட போகிறீங்க, அவங்க போகணுன்னா போகட்டும். ஆதித்யா வந்து விடாமல் அவங்க அப்பாவை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மித்ரா இவ்வளோ காசு கொடுத்து வீடு த எடுத்து தனியாக இருக்க சொன்னால் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப, மேடம் ரொம்ப யோசிக்காதீங்க, நீங்கள் கிளம்பி போங்க, நான் ஆதி சாரை வந்து அனுப்பி விட்றேன் உங்கள் வீட்டுக்கு, கொஞ்ச நேரம் கழித்து அவன் தூங்கணுன்னு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஆதி நீ பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க.
ஆதித்யா அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் ஆதி வந்து மாடிக்கு வந்து போய் விளாண்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் இங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அலமேலு பாட்டி வந்து இந்த மித்ரா அந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவ்வளோ காசை கொட்டி நமக்கு வந்து இங்கே தங்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப அது எனக்கும் நல்லாவே புரியுது, அது மட்டும் எனக்கு ஒரு சந்தேகம் கிடையாது. அவள் நேற்று என்ன செஞ்சா தெரியுமா அப்படின்னப்ப அப்படி என்னம்மா செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டையும் லக்ஷ்மி அம்மாக்கிட்டையும் சொல்கிறாங்க. ஆதிக்கிட்ட வந்து கையெழுத்து வந்து வாங்கியிருக்கா ஃபைலில், அந்த ஃபைலில் எதுக்காக வந்தான்னு ஆதியும் படித்து பார்க்கல. ஆனால் எனக்கு என்னமோ வந்து அவள் தப்பு செய்கிற மாதிரி தான் தெரியுது, அதனால தான் அந்த ஃபைலை போய் எடுத்து பார்க்கலான்ட்டு போனேன். ஓ, இந்த அளவுக்கு அவன் மேலே வந்து உனக்கு சந்தேகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன என் புருஷனுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் விட்டு கொடுக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா, ஒரு வழியாக நீ வந்து ஆதியை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன்னு இப்போ தான் முதல் முறையாக நீ சொல்கிற ரொம்ப நாள் கழிச்சு அப்படிங்கிறப்ப சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. அதை ஃபைலை எடுத்து படிச்சியா இல்லையா அப்படின்னா படிக்கிறதுக்குள்ளே தான் வந்து இந்த பக்கம் எந்த வேலையும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக இங்கே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டா. சரி ஆஃபீஸுக்கு போய் அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் வந்து எல்லா ஃபைல்லையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன ஆஃபீஸே வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து அதுலேயும் வந்து என்னை வரக்கூடாத அளவுக்கு வந்து செய்கிறா. அவள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், ஆனால் ஆதிக்கு எந்த சிக்கலும் வராத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொன்னோன்னே, சரி இது எல்லாமே இருக்கட்டும் ஓரமாக, இப்போ நீ என்ன செய்ய போகிற, ஆதியை வந்து அந்த வீட்டுக்கு அனுப்ப போறியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆ போய் தானே ஆகணும், நம்ம வந்து இங்கேயே இருக்க சொன்னால் வந்து அவருக்கு வந்து சந்தேகம் வந்துடாதா அப்படிங்கிறப்ப ஆதிக்கெல்லாம் ஒன்றும் சந்தேகம் வராது. ஆதிக்கு இன்னும் சொல்லப்போனால் வந்து நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு வந்து மனசே இல்லை. ஏன்னா அவன் உள் மனசுக்கு வந்து புரியுது, வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா தனியாக வந்து அதை பார்த்தோன்னா அவங்க அண்ணன் வந்து கேட்குறாங்க, என்னம்மா அவ்வளோ கோடி ரூபா கொடுத்து அவளுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்க, ஆனால் நீ ஆதி இல்லாமல் வரைய அப்படிங்கிறப்ப நான் என்ன செய்கிறது, அவன் வரமாட்டேங்கன்னு சொல்கிறாப்புல, ராத்திரி தான் வரேங்கிறாரு, விடுங்க எதுவாக இருந்தால் அப்புறம் பேசிக்கலான்ட்டு கோவமாக போகிறாங்க.